ரைட் ஓரளவுக்கு இருக்குது. ரைட்டும் பண்ண சொல்லுவாங்க.
எனக்கு வந்து காலில் அடிபட்டுருச்சு, அதுக்கு ஜவ்வு ஜவ்வு அடிபட்டுருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் கட்டு போடணும்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து கட்டு போட்டுக்கிறேன். கட்டு போடுறதுக்கு இவங்க எல்லாம் கிழிச்சிட்டுக்கிறாரு. இந்த காடா துணியில் கிழிச்சு கட்டு போடணும்னு சொல்லிட்டாங்க. ஜவ்வு அடிபட்டுருச்சுன்ட்டாங்க. அதுக்கு தான் இப்போ நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஆனால் இப்போ கட்டு போட்டால் நடக்கலாம் தானுங்க?
டைட் டைட்டு இந்த மொழி.
ஆ ஆ இங்கே அமுத்திடாதீங்கங்க, அது வலிக்குது. அப்படியே சொல்லாம இல்லாமல் அமுத்திட்டீங்க, உயிர் உயிர் வர மாதிரி வலிக்குது.
நீங்கள் அந்த இடம் இந்த இடம்னா எனக்கு தெரியாது. எனக்கே நானே தொட்டு பார்த்தா நானே தெரிஞ்சுக்குவேன். எந்த ஊருங்க?
ஆ, நான் கோயம்புத்தூருங்க.
எந்த ஊருங்க?
நம்மளாம் பண்ணிட்டே இருக்கிறவங்க போனோம்னா நம்மளை ஏமாற்ற முடியாது.
புஸ்குன்னு அமுத்திட்டாருண்ணே வலி.
வாங்க.
இல்லை
நீ விட்டா கட்டணும், இன்னும் வேலை இருக்குது அதுக்கு.
நீ வெவல வேண்டியது இல்லைனாங்க.
நான் நீ விடுங்க,
ஐயோ, நீ இன்னும் வலிக்குமே.
வலிக்காது வலிக்காது, நீட்டுங்க.
கால் நீட்டுறதுன்னா.
ஆ அப்படியே கொஞ்சம் நேர் வச்சுக்கிறீங்க.
ஆ,
சொல்லிட்டு அன்னைக்கு போடணும் என்ன ஆகுமா? அண்ணா
நீ நாங்கள் வலிக்குங்க. நீவுண்ணா
இப்படி வந்து இங்கே வா, இங்கே வந்து காலை இப்படி நீட்டு.
அங்கே வர்றதுங்களா? ஐயம்மா,
இப்போ வந்து காலை இப்படி நீட்டு. ஆறுமே பிடிச்சா வேணும், பின்னாடி தள்ளி.
சரிங்க, அமுத்திடாதீங்க எங்க அது.
ஆ இன்னும் கொஞ்சம் வெளியே வாங்க.
ஆ
ஆ அப்படி ஓகே.
ஆமாங்க ஆமாங்க. லாஸ்ட் மினிட் தமிழுங்க. Last last minute Tamil.
last minute Tamil.
ஓ ஓ
நீனே வலியோமையா இருங்க.
சரி. ஆ, அதான் முதல் போய் கை வைக்கல தான் லைட்டாக வலிச்சது.
இப்போ வலிக்காதுங்க, ஏன்னா நம்மளது இடம் அப்படி.
இப்போ வலிக்கல வலிக்கல.
வைத்தியசாலை சொல்லியே போடுங்க.
என்ன என்ன வைத்தியசாலைங்க இது?
புல்லாரி மருமகன் பரம்பரை நடராஜ் எழும்பூரி வைத்தியசாலை.
ஆ பாருங்க. ஆமாம், எனக்கு தான் கால் நீ வரும். ஐயப்பா. அண்ணா
நம்பர் வைங்க.
அண்ணா தம்பிங்க.
உங்களை எடுக்கணுங்களா?
ஆ, அது கையோட நீ வரதோட சேர்த்து எடுங்க. இப்படி இப்படி லேண்ட்ஸ்கேப்பில் ஏற்கனவே இருக்கிறத ஆப்பெல்லாம் பண்ண வேண்டாம். ஏற்கனவே எடுத்துகிட்டு தானே இருக்குதுங்க.
ம்.
அப்படியே எடுங்க பாருங்க, அவரோட சேர்த்து. அப்பா ஐயம்மா, எங்க நீங்கள் மெதுவாக அப்படியே வலிக்காத மாதிரி ந நகர்த்திட்டு இருங்க. ரிஸ்க் அமுத்தி விட்றாதீங்க.
சேனல் பேர் என்னங்க?
Last minute Tamil.
வலி கம்மியாச்சு.
லைட்டாக கம்மியாயிடுச்சுங்க.
ஆ கொடுங்க கொடுங்க.
இருங்க அப்படியே.
ஓ, முப்பத்தஞ்சாயிரம் பேர் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க.
ஆமாம், சும்மா சொன்னேன்னு நினச்சிங்களா?
வேற எத்தனை வீடியோ போட்டுருக்குறேன்னு?
மூணாயிரத்தி சில்லற வீடியோ போட்டிருக்கிறேன்.
நீங்க எந்த ஊரு?
மூணாயிரத்தி நூறு வீடியோ போட்டு
கோயம்புத்தூர் நீலம்பூர். இங்கே காசி விலை மிக்குது இல்லைங்க, அங்கே எங்கள் சித்தி பையன் இங்கே கடை வச்சுருக்குறாங்க. நானும் அவனும் தான் அடிக்க ஒருக்கா வீடியோ எடுக்க போவோம். கடம்பூரில் இருக்கிற எல்லா பக்கம் சுற்றிட்டோம்.
மம்டி எடுத்துட்டு பாடு விடுறீங்க.
ஆ, காடு எங்கள் தோட்டத்தில்.
போடுங்க, எங்கள் பேர் போட்டு போடுங்க.
ஆ, அதான் அதான் போர்டோடய எடுத்துடுறேன் நான். அது தப்பையெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்களா? அப்படியே வச்சு
எல்லாம் வைப்பேங்க, வைப்பேன்.
தப்ப வைக்காம எப்படி கட்டுறது? தப்ப வைக்கணும்.
அதை இப்படி கட்டினாரா சரி, வைக்காம தான் கட்டுறாங்க நம்ம.
துணி சுத்தி தான் தப்ப வைப்பேன்.
நான் கடைசியாக போகும்போது ஒரு போர்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுத்துருங்க.
ஆ
இல்லை, நான் இப்படியே வீடியோ எடுத்துடுறேன்.
ஐயா இன்னும் கொஞ்சம் கீழே வாங்க.
ஓய்
ஆ போதும் போதும் போதும்.
இந்த ஒரே கட்டில் சரியாயிருங்களா?
ஆனால் ரெண்டு எண்ணெய் கட்டுங்க,
ஆ
ஆ ஆ அவருக்கு மொ பாதங்கால் நீ விடுங்கண்ணா.
மூணாவது மட்டும்
இந்த முழங்கால் கட்டி எங்கள் நூல் அதான் விட்ருங்க.
ஒரே ஒரு ஆ
எக்ஸ்ரேக்கு வாங்க வேண்டியதாண்டா.
அந்த நூலை மட்டும் எடுத்து கொடுங்கண்ணா.
ஏ அது ஏன்டா தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து கட்ட மாட்டேன்னு சொல்லிடுறா. அதெல்லாம் அடக்க முடியாதுடா.
தம்பி, நடக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா?
நடக்கலாம் நடக்கலாங்க, நல்லா ஊனி நடக்கலாம், நல்லா நேர் வச்சு நடக்கலாங்க.
ஏன்னா கோ கோர்ட்டுக்கு வேறு போகணும்.
ஆ துணி பிடிங்கண்ணா.
நடக்கலாம் நடக்கலாம்
கோர்ட்டுக்கு போகணுமா அப்புறம் வேறு அப்புறம்
நடக்கலாங்க, நடக்கிறதெல்லாம் நல்லா ஊனி நடக்கலாங்க.
அவர் டீ விட்டுறா. ஆப்ரேஷன் பண்ணீங்கன்னா கால் நேராயிடும்.
சரி
இது நேர் பண்ணிடுவோம். இப்படி இருக்கிறத
இப்போ இது எதுக்கு இந்த கால் வந்து தெற்கே வடக்கே அசைக்காம இருக்கிறதுக்காக கட்டுறீங்களாங்க இப்போ?
எல்லாம் எல்லாமே
ஆமாங்க, உங்களுக்கு பேலன்ஸாக நடக்கிறதுக்காக.
என்ன அந்த மூட்டு
ஆ ஆ
தப்பே இருந்தால் தான் பேலன்ஸாக நடக்க முடியும்.
மூட்டு தேய்மானங்களை எல்லாம் கட் பண்ணி போட்டு இதுக்கு ஒரு கப்பு வரும். எப்படி குதிரைக்கு லாரம் கட்டிட்டு கப்பு.
இந்த இடத்துல இப்போ நீங்கள் இது அந்த இடம் தான் வலிக்குது.
ஆமாங்க.
இந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்
ஜவ்வு கிழிஞ்சிருக்குதுங்க ஐயா.
ஆ,
நம்ம மடக்கிறதுக்கு நடக்கிறதுக்கு ஃப்ரீயாக இருக்குது.
என்ன வேலைங்க?
கால் நேரம்
நான் அட்வொகேட், வக்கீல்.
சரி, கரெக்ட்.
மூணு நாள் நடந்துக்கலாம். மூணு நாள் அங்கேயே நடக்க வச்சுருவாங்க. அப்போ நீங்கள் மூணு நாள் வீட்டுக்கு போயிடலாம்.
உங்களுக்கு பத்து நாள்லேயே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்.
நீங்கள் இல்லைன்னா ஒரு நாலஞ்சு நாள் அவ்வளோதான்.
பாதி வலி கம்மியாயிரும், ஃபிஃப்டி பர்சன்ட் பெயின் கம்மியாயிரும்.
மூணு நாள் மேக்ஸிமம், இல்லைன்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வீட்டுக்கு போயிடலாம். அப்போ வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் அப்படியே நடக்கிறது மடக்கிறது பண்ணி இது மடக்கிக்கணும்.
கட்டி முடிச்சுட்டு சொல்லுவாங்க என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு.
ஆ,
அதுதான் ரொம்ப முக்கியம். கட்டுறது பாதி, வச்சுக்கிறதும் சாப்பிட்றதும் தான் மீதி.
ஓ ஐயோ, சாப்பிட்றதுலாம் இருக்குதா?
எல்லாமே இருக்குது.
அப்படியே அதையும் எடுத்து போட்டுவிடுவோங்க.
இருந்து வரைக்கும் போட்டு விட்டுருவா. அது ஒரு வாரத்துக்கு போட சொல்லியிருப்பான். கால் நீட்டி வச்சு பெல்ட்டை ஒரு வாரம் எடுத்துட்டு
உங்கள் பேர் என்னங்க?
நவீன்.
அப்புறம் மடக்கு.
ரவி.
நவீன் நவீன்.
நவீன்.
அப்புறம் நீங்க
உங்களுது ஆஸ்பத்திரிங்களா?
ஆமாம்.
அப்பா இதுங்க.
அப்பா. ஆமாம், அப்பா அதுன்னா அப்புறம் உங்களுக்கு தானுங்க.
என்னப்பா அவர் தான் ஓனர்.
அப்புறம் மடக்கிட்டாங்கன்னா கீழே
அவருங்களா? அதான்
கீழே யூஸ் பண்ணிக்கணும்.
நான் சம்பாரிச்சு என் பையன் கொடுக்காம வேற வீலுக்காக கொடுப்பேன். ஏன் தம்பி நவீனே என்ன படிச்சுக்கிறதுங்க?
நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன்.
பிஇயா?
ஆமாம்.
வே பரவாயில்ல பரவாயில்ல, வெரி குட். பேசாமல் பண்ணி டாக்டருக்கே படிச்சிருந்துருக்கலாம்ல.
நான் இப்போ டாக்டருக்கு படித்தாலும் இந்த தொழிலுக்கு தான் வரணும்.
ஆ,
அதனால நான் டாக்டருக்கு படிக்கலைங்க.
அண்ணா, இந்த எக்ஸ்ரே மட்டும் காசு கொடுத்துட்டு போயிட்டு வந்துரு. எக்ஸ்ரே மட்டும் கொடுத்துட்டு போயிட்டு எக்ஸ்ரே சரிங்க, அனுப்பிச்சு சொல்லுங்க. அப்புறம் நீங்க எங்கேயோ போங்க.
கட்டுக்காக
ரைட்டுங்க, போட்டு விட சொல்லுங்க. தண்ணி அடிக்கக்கூடாதுங்க. தண்ணியில் அடிச்சீங்கன்னா கட்டவே முடியாது. நீங்க வந்து தண்ணி அடிக்கணும். அது கட்டி போட்டு போய் அடிச்சுக்கங்க. கட்டி அது வரைக்கும் அடிக்க வேண்டாம். நீங்க கட்டி போட்டு போய் எவ்வளோ முடிச்சுக்கங்க.
அவரு உங்கள் அப்பாங்களா?
ஆமாங்க.
அவர் வேறு என்னங்க?
நடராஜன். நடராஜன்.
அவ்வளோதானுங்களா?
அவ்வளோதான். டீட்டெயில் சொல்லுவார்.
அவ ஏன் கால் உள்ளே மடக்க முடிய மாட்டேங்குது?
எல்லாமே எடுத்தீங்களா?
ஆ ஆ இதை ஃபுல்லாக கட்டுற போகிற விருதியும் எடுக்கலாமா?
எல்லாமே எடுத்தீங்களா? ஏன் எடுக்கலாம், எல்லாமே எடுத்தீங்க.
ஆமாங்க.
ஐயாக்கு என்னாச்சுங்க?
நான் முழங்கால் தேய்மானங்க.
ஓ,
ஒரே நிமிஷம் இருங்க, வரேன்.
நீங்க தண்ணி அடிச்சு தூக்கிட்டு வந்து அப்புறம் நீங்க பக்கத்துல ஆன் பண்ணி போடுறதுங்க. அதான் தண்ணி தான் அடிக்கக்கூடாது. நீங்க கட்டிட்டு போய் அடிச்சுக்கங்க, அதுக்கப்புறம் அடிக்கக்கூடாது. அதனால வந்து தண்ணி அடிச்சா ப்ரெஷர் ஏறு. நம்ம நீ அமைக்கிறது வந்து கட்ட போது கட்ட போகிறது எந்த ப்ரெஷர் இருக்குது, என்ன பேசுவாங்க. இப்போ அடிச்சா போதும். மதியம் அடிச்சு நீங்க தூக்கிட்டு தான் வந்து வரணும். தூக்கிட்டு வந்து நான் கட்ட மாட்டேன். கட்டிட்டு போய்
முழங்கால் தேய்மானமானதுனால கால் இப்படி வளைஞ்சிருச்சுங்களா?
ஆ ஆமாம்.
இப்போ இதுக்கு என்ன பண்ணணுங்க?
இது ஆப்ரேஷன் தான் பண்ணணுங்க.
ஆப்ரேஷன் தான் பண்ணணுங்களா? இது நம்ம கட்டு போட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
கால் ரொம்ப வளரும். கட்டு போட்டெல்லாம் கால் வளரும்.
கால் வளைஞ்சிருச்சு. ஆ, இது வந்து நேருக்கு நேராக இருக்கணுங்க. வாங்க எக்ஸ்ரே. நாம் நமக்கு ஒரு அடிபட்டப்போ அங்கே டாக்டர்கிட்ட போனோம். இது ஏசிஎல் பிசிஎல்னு சொல்லுவாங்கல்லங்க முட்டிக்காலில், அது அடிபட்டுருச்சு.
ம் ம் ம்
அதுக்கு போனப்போ நேராக நிற்க வச்சு எக்ஸ்ரே எடுத்தாங்க. அது வந்து ரெண்டு காலம் நேராக இருக்கணுமாம்மா, அப்போ தான் சரி. என் காலெல்லாம் ஊன முடியாதாட்டாக்குது.
ஊனலாங்க, நடக்கலாங்க. நல்லா ஊனி நடங்க, நல்லா நேர் வச்சு நடங்க, கிராஸ் வச்சு நடக்காதீங்க. எப்பவும் போல் மட்டமாக வச்சு நடங்க, சரிங்களா?
நாங்கள் டீட்டெயில் சொல்லிடலாம். கத்தி மட்டும்தாங்க.
ஆ,
கத்தி ஒரு
குள்ளாரி மருமகன் பரம்பரை நடராஜன் எலும்பு முறிவு வைத்தியசாலை. ஏன் இருக்கிறீங்க?
அந்த இடம் அழுந்தக்கூடாதுன்னுங்க.
ஆ ஆ
கால் லூஸ் விடுங்க, லூஸ் ஆகுது.
லூஸ் விடுறதா?
எண்ணெய் கொடுப்பேங்க.
லூஸாக தான் என்ன எங்கிட்ட இருக்குது ஏற்கனவே.
உங்கள்கிட்ட எண்ணெய் எங்கள் எண்ணெய் இருக்குங்களா?
உங்கள் எண்ணெய் இல்லை.
மற்ற பக்கம் வாங்கின எண்ணெயும் ஊற்ற வேணாங்க. நான் எண்ணெய் கொடுப்பேன், நான் சொல்கிற மாதிரி வச்சுக்கோங்க.
சரி. ஆ ஆ
எண்ணெய் இந்த இடத்துல மட்டும்தான் விடணும், சரிங்களா?
ஓ, அங்கே மட்டும்தான் விடணும்.
இங்கே தான் வலிக்குது, இங்கெல்லாம் ஊற்றக்கூடாது.
ஆ
சென்டரை ஊற்றிட்டிங்கன்னா பரவாயில்ல இறங்கிக்கும், தங்கி இறங்கும், சரிங்களா?
ஆ
இப்போ வீட்டுக்கு போனோம்னா நூறு மில்லி எண்ணெய், சின்ன நூறு மில்லி எண்ணெய், சின்ன டீ டம்ளரில் ஒரு டம்ளர் ஃபுல்லாக ஊற்றிடுங்க.
ஆ ஆ
நாளையிலேருந்து டெய்லி காலைல ஐம்பது மில்லி, சாயந்தரம் ஐம்பது மில்லி கொடுக்குற எண்ணெய் பத்து நாளைக்கு சரியாக இருக்கும். பத்து நாள் கழிச்சு வரணும். வரும்போது கட்டளை பிரிக்கக்கூடாது, கட்டோட தான் வரணும். அஞ்சு விரல் அசைங்க, அஞ்சு விரல என்ன நேரம் அசைச்சிக்கிட்டே இருக்கும். எதுக்காகனா கட்டுப்பட்டதுக்கு ரத்தோட்டம் கம்மியாக இருக்கும், பிளட் சர்க்குலேஷன் கம்மியாக இருக்கும். இந்த விரல் அசைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் நார்மலாக இருக்கும், சீராக இருக்கும்.
ஆ
அப்போ சீக்கிரம் ரெடியும் ஆகும், வீக்கம் போடாது. இல்லை வீக்கம் போட்டுரும்.
ஆ
கட்டுக்கு கீழே அந்த விரல் கட்டுக்கு மேலே காலில் வீங்குதுனாவே விரல சீக்கிரம் பத்தலின்னு அர்த்தம். விரலை மட்டும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நல்லா மடக்கி மடக்கி நீண்டிகிட்டே இருக்கும்.
இப்படி அடி அமுத்திட்டே இருக்கணும்.
தூங்கும் போது மறந்தால் மறந்தது தான். நடக்கிறது உங்கள் தேவைக்கு நடந்துக்கலாம். அதிகமாக நடக்கிறது ஸ்டெப்ஸ் ஏறுறது வேணாம், உங்கள் தேவைக்கு நடந்துக்குங்க, சரிங்களா? தண்ணி ஒரு சொட்டு கூட படக்கூடாது, பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணக்கூடாது. cover use பாத்ரூம் போகும்போது மட்டும் பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணிக்கோங்க.
Plastic cover use பண்ணக்கூடாதுன்னு இப்படி போட்டு கட்டி தண்ணி விடாமல் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆ
ரெஸ்ட் ரூம் ரெஸ்ட் ரூம் போகும்போது மட்டும் வெளியே வந்தோம்னா பிரிச்சிடணும். எந்நேரம் பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஹீட்டு ஃபுல்லாக வேர்த்து போச்சுன்னா கொப்பளம் போட்டுரும்.
ஆ ஆ ம்
வேர்க்காத அளவுக்கு வச்சுங்க, காத்தோட்டமாக வச்சுங்க, தண்ணி விடாமல் வச்சுக்கோங்க. வேறு என்ன டவுட்னாலும் விசிட்டிங் கார்டு இருக்குது, ஃபோன் பண்ணி கேளுங்க.
ம்
பக்கத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்க, பார்க்க வந்தவங்க சொன்னாங்களே, எதுவும் பண்ண வேண்டாம்.
ஆ ஆ ஆ
என்ன டவுட்னாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. விசிட்டிங் கார்டு கொடுக்குறேன். வலி இருந்துச்சுன்னா வலி மாத்திரை, பெயின் கில்லர் டேப்லெட் உங்கள் வயசு சொல்லி தெரிஞ்ச மெடிக்கல்ஸில் வாங்கி ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டதுக்கு பிற்பாடு போட்டுக்கோங்க. வலி இருந்தால் மட்டும், வலி இல்லைன்னா வேண்டாம்.
மாத்திரை மாத்திரை பெயின் கில்லர் மாத்திரை.
உள்ள ஏதாச்சும் எரிச்சல் பிப்பு வந்துச்சுன்னா இப்படி மசாஜ் பண்ணுற மாதிரி பிடிச்சிடலாம், இல்லைன்னா எண்ணெய் ஊற்றலாம்.
ஆ சரி தம்பி, இப்போ என்னன்னா உள்ளுக்குள்ளார இன்னைக்கு விட்டு நாளைக்கு காலையில் பார்த்தோம்னா பயங்கரமாக பிக்கி.
எரிச்சல் பிப்பு அடங்கிடும். உள்ள கையிட்டு சொறி கூடாது. அதுக்கு தான் இப்படி இப்படி மசாஜ் பண்ணுற மாதிரி வீட்டில் இருக்கிறவங்கள பிடிச்சிட சொல்லுங்கள்.
அப்போ ஆ
இல்லைன்னா பிப்பு வர இடத்துல எண்ணெய் ஊற்றிங்கன்னா பிப்பு எரிச்சல் அடங்கிடும். கையில் விட்டு சொரிஞ்சிங்கன்னா ஸ்கின் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். எண்ணெயில் விடும் போது எல்லாம் புண்ணாகி போயிடும்.
ஆ ஆ கோணுசி இந்த இதுன்னா ச அது என்னது மைகோதி வச்சு உள்ளுக்குள்ளே விட்டு சொறி விழக்கூடாது.
வேறு ஏதாச்சும் டவுட்னா ஃபோன் பண்ணி கேளுங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது, புண்ணாகி போயிடும். அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதான் வெளியவே இப்படி மசாஜ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம்.
அப்புறம் கொஞ்ச நாளில் கட்டு ரெண்டு நாள்லேயே கட்டு லூஸ் ஆயிருமே. ஏன்னா இங்கே நமக்கு இங்கே வந்து பயங்கரமாக அடிபட்டுருச்சு இருக்கா.
இதெல்லாம் பத்து நாள் பாஞ்சு நாள் ஆனாலும் உங்களுக்கு கட்டு கழட்டாது, சரிங்களா?
ஆ
பத்தாவது நாள் வரும்போது இப்படியே தான் வருவீங்க. ம் பத்து நாள் கழிச்சு வாங்க.
ஆ சரி.
வேறு ஏதாச்சும் டவுட்னா விசிட்டிங் கார்டு கொடுக்குற ஃபோன் பண்ணி கேளுங்க.
ஆ அவ்வளோதாங்களா?
அவ்வளோ.
அப்பா.
அதே மாதிரி கால் தொங்க போட்டு உட்காரக்கூடாதுங்க, கீழே ஸ்டேபிளாக வச்சு உட்காந்துக்குங்க.
ஆ
இல்லைங்க, விசிட்டிங் கார்டு காட்டு.
இதுதான் இவங்களோட விசிட்டிங் கார்டு. பாருங்க தெளிவாக. நான் இங்கே தான் கட்டு போட்டேன். கால் போகிற அளவுக்கு வலி இல்லாமல் இருக்குது. கட்டு போட்டு எந்திரிச்சோன்னே நீ போக போக பார்த்தா தெரியும். அடுத்தது கட்டு போடுறதுக்கு வர்றப்போ அடுத்த ரிவ்யூ உங்களுக்கு நான் சொல்கிறேன். எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி.